வந்து பாஜக சார்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இது வந்து வரும் தேர்தலில் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டு போயிருந்தார். தான் செய்த பாவங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக ராமேஸ்வரத்தில் வந்து கடல்ல மூழ்கி அந்த பாவத்தை குறைக்கிறதுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறதுதான் சாஸ்திரம். அதை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால பிரதமரை பொறுத்த மட்டுமே பாவங்களை தான் செய்த பாவங்களை குறைப்பதற்காக, பாவங்கள் இருந்து தப்பிப்பதற்காக இந்த பயணங்களை செய்திருக்கிறார். ராமர் அவரை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். மக்களை பொறுத்த மட்டுமே மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்த தேர்தல் நடக்கப் போகிறது. வேலையில்லாத இளைஞர்கள், தவிக்கின்ற விவசாயிகளுடைய நிலை, சிறு வியாபாரிகளுடைய ஜிஎஸ்டியினுடைய கொடுமை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, இந்த பிரச்சனைகளை பற்றி மக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். 24 இந்தியா விடிவு வரும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது.
24 இந்தியா விடிவு பெறும்னா இந்தியா கூட்டணிக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு?
சார் சார்
அதுல
இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். இந்த வெற்றி என்பது மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்தியா கூட்டணி மக்களிடம் செல்கிறது. வேலையில்லாத இந்தியாவை உருவாக்கிய மோடி அவர்களுக்கும், மத வெறுப்பை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கின்ற RSSும், அதே நேரத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கிய அமித்ஷாவும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை இந்தியா கூட்டணி முன்னிறுத்தி மக்களிடம் வாக்கு கேட்கும். மக்கள் ஏற்பார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கு.
சார் ராமேஸ்வரத்துல மோடி வருகையின் போது நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் 40 பேர் வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. இது முன்னாடியே அவங்க செஞ்சிருந்திருக்கலாம். ஆனா அது மோடி வருகையின் போது மட்டும் ஏன் செய்யப்படுது?
இவர்களை பொறுத்த மட்டுமே அனைத்தையுமே ஒரு அரசு திட்டங்களாக இருக்கட்டும் அல்லது உயிர் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்தையுமே மோடியோடு சம்பந்தப்படுத்தி அவர்கள் செய்கின்ற இந்த நாடகங்களை தமிழக மக்கள் என்றும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. தமிழக மக்களை பொறுத்த மட்டுமே இந்த நாடகங்கள் அனைத்தையும் பார்த்தவர்கள், இந்த நாடகத்தை நிராகரித்தவர்கள். மோடியினுடைய நாடகம் தமிழ்நாட்டிலே பலிக்காது.
இல்லப்பா, 40 மீனவர்கள் விடுதலை செஞ்சிருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியா வந்து என்னன்னா கச்சத்தீவு பக்கத்துல போகாத இந்திய மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படை வந்து கைது செய்து இதுக்கான எந்த நடவடிக்கையுமே இல்லை. வெளியுறவுத்துறை அமைச்சரும் எதுவும் செயல்படல.
தொடர்ந்து அதுவும் குறிப்பாக தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து இப்படி துன்புறுத்தி வருவது கண்டிக்கத்தக்கது. இதற்கு ஒரு சுமூகமான தீர்வு வர வேண்டும் என்று பல நாட்கள் முயற்சி செய்தும் இதற்காக எந்த ஒரு நிலையும் எடுக்காத அரசு வெறும் கண்துடைப்பாக 40 மீனவர்களை 3 மாதம் 2 மாதம் ஜெயிலில் இருந்தவர்களை விடுவிக்கிறோம் என்று கதை கட்டி கொண்டிருப்பதும், இதை போல தொடர்ந்து இதை போல நாடகங்களை நடத்தி வருவதும் தொடர்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் மத்தியிலே ஒரு மாற்று அரசு வேண்டும். மோடியினுடைய அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
இப்ப நம்ம எம்பி நிதியில இருந்து எத்தனை இடங்கள்ல வந்து நலத்திட்ட உதவி?
இன்னைக்கு ஏறக்குறைய 7 இடங்கள்ல இன்னைக்கு ஏறக்குறைய 30 லட்சம் ரூபாய்க்குள்ள பணிகளை துவக்கி இருக்கிறோம். இந்த பணிகள் மாநகராட்சிக்கு உட்பட்டது. மாநகராட்சியினுடைய மண்டலத்தினுடைய தலைவியும் மற்ற உறுப்பினர்களும் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு தொடர்ந்து இந்த பகுதியில் மதுரை மாநகராட்சியினுடைய குறிப்பாக அவனியாபுரம், திருப்பரங்குன்றம், சிந்தாமணி மற்றும் இந்த பகுதியிலே பாதாள சாக்கடை திட்டத்திற்காக தமிழக அரசு அனுப்பிய திட்டத்தை இன்னும் அமல்படுத்தாமல் மத்திய அரசு கிடப்பிலே போட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. மதுரை மாநகரை தொடர்ந்து மத்திய அரசு, அதுவும் மோடி அரசு புறக்கணிக்கிறது என்பதற்கு இது சரியான எடுத்துக்காட்டு. ஏறக்குறைய 13 12 வருடங்களுக்கு முன்னாலே இணைக்கப்பட்ட இந்த பகுதிகளிலே தொடர்ந்து பாதாள சாக்கடை இல்லாததனுடைய விளைவாக குண்டும் குழியுமாக இருக்கின்ற ரோடு சாலைகளுக்கும் நிதி தருவதில்லை மத்திய அரசு. இந்த நிலை தொடர்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால், இந்த பிரச்சனை என்பது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல அரசு மத்தியிலே உருவாகும்.
சார், சார் செய்தியாளர் வந்துட்டு வெட்டப்பட்டிருக்காரு.
சரியா?
அதாவது டாஸ்மாக்ல வந்துட்டு டாஸ்மார்க் நடந்த உண்மையை வெளியே சொன்னதுக்கு ஒரு கும்பலே சேர்ந்து அவர் வெட்டப்பட்டிருக்காரு.
நேச பிரபு.
இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எந்த விதத்திலும் பத்திரிகையாளர் மீது நடவடிக்கை எடுப்பது, தாக்குதல் எடுப்பது, தாக்குதல் செய்வது என்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக காவல்துறை தவறு செய்தவர்களை கைது செய்யும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கும். சரியா? ரைட்.